எப்போதுமே கார் கதவை அப்படி திறந்து வெளியில் வந்து தான் நின்று அப்படி சொருவார். அதை கண்காணித்திருக்கிறார்கள். அது சொருவது இல்லை என்றால் அவர் துப்பாக்கி எடுக்கவில்லை என்று. நான் இப்பொழுது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். கொலையாளிகள் தென் மாவட்டங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். ஏனென்றால் அந்த வெட்டுகிற தன்மை நுணுக்கமாக கையாண்டிருக்கிறார்கள். ஆக இந்த வெட்டு சென்னை சுற்றியுள்ள மாவட்ட அல்லது சென்னை நகர வெட்டுக்கள் அல்ல. காவல்துறை இந்த விஷயத்தில் சித்து விளையாட்டு விளையாடுகிறது. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கிலே பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் எந்த இடத்திலும் குற்றவாளி இல்லை, அவர் பெயரை சேர்க்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் ஆற்காடு சுரேஷ் ஆற்காடு சுரேஷ் என்றெல்லாம் இதை திசை திருப்புவதற்கான வேலையை அதிகார வர்க்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. கொலையாளிகள் அந்த தெருவில் அவர்கள் பயணிக்கிறது தெரிகிறது. அவர்கள் எங்கெங்கே போனார்கள் என்பதை ஏன் இதுவரை காவல்துறை விசாரிக்கவில்லை, கவனிக்கவில்லை? அப்போ கொலையாளிகளை மாற்றியிருக்கிற பக்கம் நடந்திருக்கிறது என்கிற சந்தேகம் வலுக்கிறது. இந்த மாபெரும் தலைவனை தனிப்பட்ட என்னுடைய ரீதியில் நான் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறேன். என்னை ஆற்றுப்படுத்துவதற்கும் தேற்றுவதற்கும் ஒரு தலைவன் நம் கண்ணுக்கு முன்னால் காத்திருக்கிறான் என்றுதான் நான் நினைத்தேன். கயவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள். மனசு பேதலித்து நிற்கிறேன் அண்ணா. சொல்ல முடியாத துயரத்தில் எப்படி தேற்றிக் கொள்வதென்றே தெரியவில்லை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளரும் பத்திரிகையாளருமான திரு mugil veerapan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் அவர் வீட்டு வாசல்லையே வச்சு கொடூரமாக படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோர படுகொலைக்கு பின்னாடி இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கடந்த மூன்று ஆண்டுகளாக என்னோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர், என் வீட்டிற்கு பலமுறை வந்து என்னை ஆற்றுப்படுத்தியவர், தேற்றுப்படுத்தியவர். என் வீட்டிலே உணவு உண்டுவிட்டு சத்த நேரம் ஓய்வெடுத்து சென்ற வரலாறும் உண்டு. அண்ணா, நான் உங்களை பார்க்க வர்றேன்னு சொல்லும்போது நானே வந்துடுறேன்னு சொல்லுவார். இல்லைண்ணே, நான் பெரம்பூரே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இறங்கிட்டு சொல்லுங்கள், நான் தொடர் வண்டியில் தான் போகிறது இங்கே, அதுதான் பக்கமாக இருக்கும். மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவன் சொல்ல முடியாத துயரங்களை தந்துவிட்டு சென்றிருக்கிறார். விவரிக்க முடியாத வார்த்தைகள், வேதனையோடு தான் உங்களிடத்திலே நான் அமர்ந்து பேசுகிற வாய்ப்பு. அவருடைய அந்த உடல், பூத உடல் இறுதி ஊ ஊர்வலத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் ஓடோடி வந்து அண்ணனை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
பௌத்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அற்புத தலைவன். புத்த விகார்களை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கி இந்து மதத்தில் நடக்கிற அட்டூழியங்களை எல்லாம் தோலுரித்து புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படி பத்து லட்சம் மக்களோடு திரண்டு மும்பையிலே நாக்பூரிலே பௌத்தத்தை இந்துக்கள் தழுவினார்களோ, அடித்தட்டு மக்கள் தழுவினார்களோ, அதை போல கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மக்களை பௌத்தத்தில் இணைக்க வேண்டும் என்பதிலே மிகப்பெரிய பங்காற்றிய தலைமகன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒரு முறை என் பையன் வந்திருந்தான். அண்ணன் என் பையன் வந்திருக்கிறான் ஊர்லேருந்துன்னு, அழைச்சிட்டு வாங்கன்னாரு. பெரம்பூருக்கு போனேன். அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அவரோட உரையாடி விட்டு, என் பையன் ரொம்ப பெரியப்பா பெரியப்பான்னு அவரோட விளாண்டுட்டு, அந்த குழந்தைத்தனமாக அவரும் விளாண்டுட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு தின்பண்டங்களை வாங்கி கொடுத்து அனுப்புகிறார். நான் கேட்டேன், ஏன் நான் இவ்வளோ வாங்கிட்டு வர சொன்னீங்க? புள்ள தானே திங்கட்டுமே. இந்த மனிதனே, ஒருவேளை நான் இப்பொழுது யோசிக்கிறேன், நான் வாழ்கிற பத்துக்கு பத்து இல்ல வீட்டில் தம்பி எப்படி வாழ்கிறான் என்பதை கண்டறிவதற்காக வந்திருப்பாரோ, பிறகு எப்படியெல்லாம் இவன் கஷ்டப்படுகிறான் என்பதை சோதனையிடுவதற்காக என் வீட்டிற்கு வந்தாரோ. கிளம்பும் போதே சொல்லிடுவார், செட்டிநாட்டு சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏதாவது சமைச்சு வை, நான் வந்துடுறேன் பார். அவருக்கு பிடித்த உணவை நான் சமைத்து வைப்பேன். அப்படி நெருக்கமாக இருந்தோம். கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி என்னிடத்திலே அண்ணன், நான் ஊரில் இருந்தேன். கள்ளக்குறிச்சி விஷயத்தை முடித்துவிட்டு நேரடியாக ஊருக்கு நான் செல்லுகிற போது அண்ணன் எனக்கு ஒரு அழைப்பு வருகிறது. இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று இருபத்தாறுக்கு எட்டு நிமிடம் நாற்பத்தி எட்டு வினாடிகள் அண்ணன் என்னிடத்திலே பேசுகிறார். எப்பொழுது வருகிறீர்கள் சென்னைக்கு? ஆனால் நான் வந்துடுவேன், சீக்கிரம் வியாழன் வந்துடுவேன், வந்தோடனே உங்களை பார்க்குறேன். கள்ளக்குறிச்சி மரணத்தில் என்னென்ன நடந்திருக்கிறது, அங்கே எது போன்ற அரசியல் காய் நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக எனக்கு காட்ட வேண்டும், சொல்ல வேண்டும் என்றார். அதற்காகவே நான் எங்கு போனாலும் அண்ணன் கேட்பாரே என்பதற்காக நான் செல்லுகிற இடத்தில் நான் வீடியோ எடுப்பது வழக்கமாக வைத்திருந்தேன், அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக. அதே போல் அண்ணன் இருபத்தி எட்டாம் தேதி என்னிடத்திலே ஒரு ஒன்பது நிமிடங்கள் பேசினார். அவரே அழைத்து பேசினார். நான் வியாழக்கிழமை வந்ததும் அண்ணனுக்கு தொடர்பு கொள்கிறேன். காலை பதினொன்று இருபத்தி மூன்றுக்கு தொடர்பு கொள்கிறேன். பிறகு பதினொன்று ஐம்பத்தி எட்டுக்கு நான் தொடர்பு கொள்கிறேன். அண்ணன் அழைப்பு எடுக்கவில்லை. மீண்டும் வெள்ளிக்கிழமை காலையில் பத்தே முக்காலுக்கு நான் அண்ணனை அழைக்கிறேன். எப்படியாவது அண்ணனை போய் சந்திக்க வேண்டும், எடுத்திருக்கிற வீடியோக்களை கொடுக்க வேண்டும், அண்ணன் அவர்கள் பகுசன் சேனலில் அதை பதிவிட வேண்டும் என்றெல்லாம் அவர் சொன்னதின் அடிப்படையிலே தயார்படுத்தி கொண்டிருந்த நேரம் அண்ணன் எடுக்கவில்லை. ஒருவேளை எடுத்திருந்தால் நான் அவரை காய் நகர்த்தி எங்காவது அழைத்து போயிருப்பனோ என்கிற எண்ணம் இப்பொழுது எனக்கு உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் நான் போனதும் அவர் என்னை ஒரு அரை மணி நேரம் சந்தித்து விட்டு அங்கே இருக்க மாட்டார். காரில் என்னை ஏற்றி கொண்டு எங்காவது கிளம்பி விடுவார். வாங்க போகலாம், பேசிட்டே போவோம்ட்டு போயிருப்பார். ஒரு முறை அண்ணனுடைய துப்பாக்கியை நான் எடுத்து சோதனை எடுக்கிறப்ப என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்ன இல்லை, இந்த துப்பாக்கி எனக்கு ஏற்கனவே நான் கையாண்டிருக்கிறேன்னா. ஆமாப்பா இது புதுசு அப்படின்னார். அது இத்தாலியில் தயாரிக்கப்பட்ட அதிநகிய நவீன முப்பது அறுபத்தெட்டு என்கிற அந்த கைபேசி. அப்போ கூட இவ்வளவு இலகுவாக கையாளுகிற தன்மையை பார்த்ததும் சிரித்து சிரித்து கொள்ளுகிறார். சிரித்து விட்டு ஒரு புன்சிரிப்போடு பேசுகிறார். இந்த மாபெரும் தலைவனை தனிப்பட்ட என்னுடைய ரீதியில் நான் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறேன். என்னை ஆற்றுப்படுத்துவதற்கும் தேற்றுவதற்கும் ஒரு தலைவன் நம் கண்ணுக்கு முன்னால் காத்திருக்கிறான் என்றுதான் நான் நினைத்தேன். கயவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள். அவர் சிரித்த அந்த புன்சிரிப்பு, என்னிடத்திலே கரம் கொடுத்து குலுக்குகிற அந்த பாங்கு, சுமார் ஆயிரத்தி இருநூறு வழக்கறிஞர்களை இந்த மண்ணிலே உருவாக்கிய பெருந்தகையாளன். கல்விக்கும் ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அது. உதவி என்று கேட்டு வருகிறவரிடத்திலே புன்சிரிப்போடு அள்ளி கொடுத்தவர். எனக்கு தெரியும். நான் பலமுறை அண்ணனிடத்திலே சொன்னேன், உங்களது பயணம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சங்கடம் இல்லை என்றால் நான் உங்கள் கூடவே பயணிக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் அரசியலில் அல்ல, உங்களுடைய வாழ்வியல் பாதுகாப்பிற்கு என்று நான் அண்ணனிடத்திலே சொன்னபோது, எனக்கு என்ன பாதுகாப்பு, நான் என்ன தாதாவா என்றெல்லாம் சொன்னார். நான் சொன்னேன், இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக ஒருவர் உயர்ங்கி உயர்ந்து வருகிறார்கள் என்றால் அவர்களை சனாதன கும்பல் வெட்டி வீழ்த்திவிடும், அழித்துவிடும் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறதண்ணா. ஒரு சில தலைவர்கள் மட்டுமே நீங்கள் நின்று போராடக்கூடிய களத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களை இழப்பதற்கோ அல்லது உங்களோடு சேர்ந்து பயணிக்கிற தலைவர்களை இழப்பதற்கோ நாங்கள் தயாராக இல்லை என்றெல்லாம் அவரிடத்திலே நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய குழந்தையை ஆறத்தழுவி அவர் முத்தமிடுகிற அற்புத காட்சிகளை கண்ணுக்கு முன்னால் இன்னும் காட்சியாக விரிந்து கிடக்கிறது. என்னுடைய பையனோடு அவர் விளையாடுகிற அந்த காட்சிகள், பெரம்பூர் அலுவலகத்திலே வைத்து அவர் கொஞ்சுகிற காட்சி, அவர் பாட்டு பாடுவதும், பிறகு அவனுக்கு தெரிந்த பாடை பாடுகிற போது அவன் சொல்லுகிறான், பெரியப்பா என்னப்பா உங்கள் மாதிரி நான் வரணும்னா என்னப்பா பெரியப்பா செய்யணும்னு கேட்டான். நிறைய படிக்கணும்னு சொன்னார். இந்த பக்குவம் நிறைந்த இந்த தலைவரை நான் தனிப்பட்ட ரீதியில் இன்றைக்கு இழந்து தவிக்கிற ஒரு சூழல். நம்ம மாபெரும் மக்கள் தலைவரை, பண்பாட்டு தலைவரை ஒரு முறை அண்ணன் கேட்டாங்க, தமிழ் தேசியம்னா என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் என்று என்னிடத்தில் கேட்டார். நான் சொன்னேன், வள்ளுவன் காலத்திலிருந்து தொடங்க வேண்டும் அண்ணா தமிழ் தேசியத்தை. அது இன்று நேற்று நேற்றல்ல. சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை, அதுதான் பொருந்தும். அதைத்தான் ஈழத்தில் எம் மகத்தான மக்கள் தலைவர் மேதகு அவர்கள் வழிநடத்தினார்கள். சாதியை ஒழித்துதான் சமத்துவம் கண்டார்கள். சாதியை ஒழித்துதான் தமிழ் தேசியம் அடைந்தார்கள். சாதியம் ஒழித்துதான் தமிழீழ தாயகத்தை அமைக்க முற்பட்டார்கள். அதுதான் அண்ணா தமிழ் தேசியம் என்று சுருக்கமாக அவரிடத்திலே சொன்னேன். அவர் சொன்னார், தமிழ் தேசிய தளத்தில் இங்கே போராடிய பெருமக்கள் யார் யார், எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய வரலாறாக கொடுக்கணும், நீங்கள், நான் தருகிறேன், நிறைய இருக்கிறது அண்ணா. முதலில் ஈழத்தில் நடைபெற்ற இனப்போர், நீங்கள் ஆழமாக அதை வேரூன்றி படிக்க வேண்டும் அண்ணா. தமிழ் தேசியம் அங்குதான் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் தென்னார்காடு வடார்காடு மாவட்டங்கள் என்று இருந்தபோது இங்கே அண்ணன் தமிழரசன் நம்மை தமிழ் தேசிய வழிக்கு அழைத்துச் சென்ற மாபெரும் மகத்தான தலைவன். அந்த தலைவனை எண்பத்தி ஏழிலே மக்களே கல்லால் அடித்து கொன்றதைப் போல காவல்துறை கல்லால் அடித்து கொன்ற நிகழ்வுகள் இந்த மண்ணிலே நடந்தேறி இருக்கிறது. புலவர் கலியப்பெருமாள் அவர்கள் தியாகம் ஈடு இணையற்றவை. அதற்கு பிறகு ஆயுதம் தரித்த போர்களில் அண்ணன் சுபா முத்துக்குமார், தோழர் மாறன் போன்ற தோழர்களெல்லாம் தமிழ் தேசிய இனத்துக்கான விடுதலையை சாதியை புறந்தள்ளிவிட்டு வந்து களமாடுவதற்கு முந்திரி காடுகளிலும் சந்தனக்காடுகளிலும் சங்கமித்த தலைவர்கள் அண்ணா என்று நான் சுருக்கமாக சொன்னபோது, இதைத்தான் நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், மணிக்கணக்கிலே உன்னிடத்திலே உரையாற்ற வேண்டும், உன்னிடத்திலே பேச வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்று நான் நம்பியிருந்த நேரத்தில்தான் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிற சூழல் அவருக்கு அமைந்திருக்கிறது. சொல்ல முடியாத வார்த்தைகளை அவருடைய பூத உடல் கண்ணாடி குடுவைக்குள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற போது பார்த்தபோது, நேற்றைய தினம் மருத்துவமனையில் பார்க்கிற போது அந்த கூட்டத்திற்குள் என்னால் கரம் கொடுத்த அண்ணனை, கட்டியணைத்த அண்ணனை ஒரு முறை முகத்தை பார்த்து விடுவோமா என்று ஏக்கம் இருந்தபோது இருக்கிற கூட்டத்தில் என்னை அனுமதிக்கவே மறுத்த காவல்துறை இன்றைய தினம் அவருக்கு அருகிலே இருந்து விட வேண்டும், அண்ணா உங்களோடு ஒரு முறை கடைசியாக உட்கார்ந்து கொள்கிறேன் அண்ணா என்றுதான் என் மனநிலை சொன்னது. நீங்கள் எழுந்திருக்க மாட்டீர்களா, இன்னுமா உங்களுக்கு உறக்கம் தேவைப்படுகிறது என்றெல்லாம் நான் நினைத்தேன்.
அண்ணன் அவர்கள் அந்த கண்ணாடி குடுவைக்குள் படுத்து உறங்குகிற காட்சிக்கு பக்கத்திலே என்னை மெய்மறந்து நான் அழுதபோது அருகில் இருந்தவர்கள் தேற்றினார்கள். அந்த இடத்திலே அண்ணன் ரஞ்சித் அவர்கள் என்னை தட்டி கொடுத்து விட்டு உட்காரச் சொன்னார்கள். நான் அமர்ந்திருந்தேன். மக்கள் வெள்ளத்தில் அண்ணன் படுத்துறங்குகிற காட்சி, கண்ணீரில் அவருடைய உடலை குளிப்பாட்டுகிற நிகழ்ச்சி, அந்த சிரித்த முகம் கண்ணாடி குடுவைக்குள் கண்ணுறங்குகிற நேரம், எதை சொல்லுவது? மனசு பேதலித்து நிற்கிறேன் அண்ணா. சொல்ல முடியாத துயரத்தில் எப்படி தேற்றிக் கொள்வதென்றே தெரியவில்லை. இழந்து நிற்கிறேன். அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி என்னிடத்திலே வருகிற போது அங்கே இருக்கிற தோழர்கள் என்னிடத்திலே தொடர்பு கொண்டார்கள். அண்ணன் கூடவே இருக்கிற, அண்ணன் கூடவே பயணிக்கிற தோழர்கள். நான் முதலில் கேட்டது, அண்ணன் தப்பித்து விட்டாரா என்றுதான் நான் கேட்டேன். அப்பொழுது சொன்னார்கள், இல்லை, வேகமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம் என்று சொன்னார்கள். நான் அப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றேன். மருத்துவமனைக்கு போனால் நம்மை உள்ளே விடுவார்களா, அனுமதிப்பார்களா, அண்ணன் எவ்வாறு இருக்கிறார், அண்ணனை ஒரு முறை போய் பார்ப்பதற்கான ஆவல், வாய்ப்பு கிடைக்கவில்லை. அன்றைக்கு இரவே ஓடினேன். அப்போலோவிலிருந்து அவருடைய பூத உடல் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக செய்தி காதுகளில் விழுந்தபோது, அண்ணா, நீண்ட நெடிய உறவாக என்னிடத்திலே உறவாட காத்திருந்தாய், ஒரு நிமிடத்தில் நீ சற்று கவனக்குறைவாக இருந்ததனுடைய விளைவு. அந்த இடத்தை நான் பார்த்தேன். நேற்றும் ஆய்வு செய்தேன், இன்றைக்கும் அந்த ஆய்வை தொடர்ந்தேன். அவர் கட்டி எழுப்பிய புத்த விகாருக்குள் போய் அந்த பௌத்தரை கேட்டேன், மௌனமாய் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் இன்னும் அரக்கண்ணால் மூடிக்கொண்டு அகிலத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அண்ணனை அருகிலிருந்து பார்க்காமல் ஏன் இன்னும் அந்த அரைக்கண்ணோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்விதான் அங்கிருந்த புத்தரிடத்திலே நான் எழுப்பிய கேள்வி. முழு கண்ணையும் நீங்கள் திறந்திருந்தால் என் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை உங்களுடைய கண் பார்வைக்கு முன்னாலேயே வெட்டி சாய்த்திருக்க மாட்டார்களே என்று சொன்ன நேரம் உடனடியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு நண்பர்கள் என்னை அழைத்துச் சென்றார்கள். அண்ணனுடைய கனவுகள், தலைவர் பெருமக்கள் சொன்ன வார்த்தைகளை அந்த அலுவலகத்துக்குள் பதித்து வைத்து வருகிற இளைஞர்களுக்கெல்லாம் பாடமாக்க வேண்டும் என்பதற்கு பறைசாற்றி இருந்த அந்த அலுவலகத்தில் போய் இரவெல்லாம் கண் விழித்த அந்த களைப்பு, ரெண்டு நாட்களாக தூக்கம் இல்லை. அண்ணன் வெட்டி கொல்லப்படுகிற அந்த நாள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இரவு நான் படுத்தேன். வெள்ளிக்கிழமை விடிகிற வரை நான் உறங்கவில்லை. ஏன் உறங்காமல் இருக்கிறீர்கள் என்றெல்லாம் என்னிடத்தில் கேட்டார்கள். நான் நடந்து கொண்டே திரிந்தேன். ஆனால் அது இப்படி ஒரு கோரச்சம்பவம் நடக்கப் போகிறது என்பதற்காகத்தான் எனக்கு உறக்கம் வரவில்லையா என்கிற கேள்வி. இதையெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன் இப்பொழுது. அண்ணன் வெட்டப்பட்ட இடம், ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார். இப்போ தான் அடித்தளத்திலிருந்து எழும்பி வருகிற சூழல். கிட்டத்தட்ட பதினாறு பில்லர்கள் ஆங்காங்கே போட்டிருக்கிறார்கள். அண்ணனுக்கென்று தனியாக அண்டர் கிரவுண்டிலே ஒரு அறையை ஒதுக்க வேண்டும் என்பதற்காக அவரே முடிவெடுத்து அண்டர் கிரவுண்டிலே ஒரு அறை வேண்டும் என்று சொல்லுகிற அந்த இடத்தை எல்லாம் என்னிடத்தில் காட்டினார்கள். போய் பார்த்தேன். அதற்கு முன்னால் அந்த சிமெண்டை கலக்குகிற அந்த அந்த இயந்திரம் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அங்கே இருக்கிற இந்திக்காரர்கள் நிறைய பேர் வேலை செய்வதாக சொன்னார்கள். அண்ணன் அந்த சந்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கமான சந்து தான். முக்கிய சாலையிலேருந்து நெருக்கமான சந்துக்குள்ளே உள்ளே வரணும். நீங்கள் கிழக்கு பக்கம் இருந்து வரணும்னா ஒரு ஒரு பெண்டில் வந்து தான் அப்படி திரும்பணும். அதனால் அந்த பெண்டில் வந்து திரும்பும்போது யார் வர்றான்னு யூகிக்க முடியாது. மேற்கு புறத்துலேருந்து வர்றவங்கள எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது முக்கிய சாலையிலேருந்து உள்ளே திரும்பி இப்படி நேராக வரணும். அது சின்ன சந்து, ஒரு பதினைந்து அடி தான் இருக்கும். அண்ணன் வந்து எல்லாருக்கும் சம்பளம் போடுவதற்காக இன்ஜினியரை வர சொல்லிவிட்டு அதை சம்பளம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு பேசி முடிச்சுட்டு கட்சிக்காரர்கள் ரெண்டு நண்பர்கள் அந்த இடத்துல வந்து நின்றிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே பேசுகிறார். பேசி கொண்டிருக்கிற போதுதான் அந்த கொலையாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கே வருகிறார்கள். அதிலே ஒருத்தன் தர்மர் என்கிற ஒரு நபர், அவன் தான் ஒரு வாரமாக அங்கே தானி ஆட்டோவை போட்டுக்கொண்டு கண்காணித்திருக்கிறான். அவன் ஏற்கனவே தேடப்படுகிற குற்றவாளி. அது மட்டுமல்ல, பல்வேறு வழக்குகள் அவன் மீது நிலுவையில் இருக்கிறது.
அண்ணன் எப்போதுமே கை துப்பாக்கியை கையிலே வைத்திருப்பார். காருக்குள் அன்றைய தினம் வைத்துவிட்டு தான் இறங்கி வந்திருக்கிறார். ஆக கண்காணிப்பு வேலையை செய்தவன் சரியாக கணித்திருக்கிறான். அண்ணன் எப்போதுமே காருக்குள்ளே இருந்துக்கிட்டே துப்பாக்கியை சொருக மாட்டார். காருக்குள்ளே உள்ளே இருக்கும், எடுப்பார். ஏன்னா அவர் உடல் வாகு அப்படி, கொஞ்சம் உயரமாக இருப்பார், கொஞ்சம் தடியாக இருப்பார். அதை எடுத்து அந்த உள்ளே சொருகிட்டு வருவார். எப்போதுமே கார் கதவை அப்படி திறந்து வெளியில் வந்து தான் நின்று அப்படி சொருகுவார். அதை கண்காணித்திருக்கிறார்கள். அது சொருவது இல்லை என்றால் அவர் துப்பாக்கி எடுக்கவில்லை என்று. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது துப்பாக்கியை அவர் அண்ணா சாலை காவல் நிலையத்திலே ஒப்படைத்திருக்கிறார். மீண்டும் அதை ஜூலை ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ அதை காவல்துறையிடமிருந்து வாங்கியிருக்கிறார். இந்த கொலையாளி தர்மர் அவன்தான் வந்து பிரச்சனைக்குரியவன். அவன் நீண்ட நெடுங்காலமாக அங்கே சுற்றி திரிகிறவன். அண்ணனோடு அவன் பேசியிருக்கிறான் பல முறை. அதனால் அவன் மீது அவருக்கு சந்தேகம் எழவில்லை. ஆனால் அவன்தான் இந்த கண்காணிப்பு வேலையை செய்தவன். அண்ணன் வெட்டப்படுகிற இடத்திற்கு பக்கத்திலே ஒரு க ஒரு சுவர் இருக்கிறது. அந்த சுவரிலே வந்து கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கேமரா இயங்கவில்லை. அண்ணன் நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிற போது தான் இந்த பக்கம் இருந்து வந்தவன் அண்ணான்னு சொல்லிட்டு இப்படி திரும்பும்போது இந்த பக்கம் இருந்து வந்தவன் தான் வெட்டுறான். கவனத்தை திசை திருப்பியிருக்கிறார். இதில் என்னென்னா, நான் இப்பொழுது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். கொலையாளிகள் தென் மாவட்டங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். ஏனென்றால் அந்த வெட்டுகிற தன்மை, முதல் வெட்டாக காலை வெட்டியிருக்கிறார்கள். காலை வெட்டுகிற போது எப்படியாவது குனிந்தாக வேண்டும். குனிகிற போது இங்கே வெட்டியிருக்கிறார்கள். இங்கே வெட்டுனா இப்போ இடது காதில் இப்படி வெட்டுறாங்க. வெட்டுகிற போது மூளை பாதிப்பு ஆகும். ஏன்னா கபால நரம்புகள் மூளைக்கு போகிறது. கபால நரம்புகளை வெட்டிவிட்டால் மூளை செயல்படாது. நுணுக்கமாக கையாண்டிருக்கிறார்கள். அடுத்து தலையிலே வெட்டுக்கள். இதெல்லாம் வெட்டுகிற போது கையால் தடுத்திருக்கிறார். படுத்த நிலையிலே தடுத்திருக்கிறார். தடுத்திருக்கிற போது இடது கையை ஓங்கி பலமாக வெட்டி இந்த கையை வந்து அப்படியே, அவர் கையே கொஞ்சம் பெருசாக இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு நல்லாயிருக்கும். அந்த கை இருக்குல்ல, அந்த கையில் ஒரு எலும்பு தான் ஏதோ துருத்திக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான், எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. ஆக இந்த வெட்டு சென்னை சுற்றியுள்ள மாவட்ட அல்லது சென்னை நகர வெட்டுக்கள் அல்ல. காவல்துறை இந்த விஷயத்தில் சித்து விளையாட்டு விளையாடுகிறது. இது தென் மாவட்டத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கொலையாளிகள்.
இதிலே சில பிரச்சனைகள் இருக்கிறது. நான் அண்ணனிடத்திலே சொன்னேன், ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திலிருந்து தான் பிரச்சனை தொடங்குகிறது. ஆருத்ராவிலிருந்து தான் இந்த பிரச்சனையை விசாரிக்கப்பட வேண்டும். காவல்துறைக்கு மிகுந்த பணியோடு நான் கேட்டுக்கொள்வது, அங்கிருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்குகிறது. ஆற்காடு சுரேஷிற்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கிலே பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் எந்த இடத்திலும் குற்றவாளி இல்லை, அவர் பெயரே சேர்க்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் ஆற்காடு சுரேஷ் ஆற்காடு சுரேஷ் என்றெல்லாம் திசை திருப்புகிறது. இதை திசை திருப்புவதற்கான வேலையை அதிகார வர்க்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ஒரு மாநில தலைவர், அகில இந்திய கட்சியினுடைய ஒரு மாநிலத்துக்கான தலைவர். சாதாரண மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இந்த அரசு உறுதிப்படுத்த முடியும்? ஏன் உளவுத்துறை கோட்டை விட்டது? உளவுத்துறை தெரிந்திருக்கிறது என்றால் ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? அப்போ உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு சந்து, ஒரே சந்து, ரெண்டு பக்கம் பாதை, ரெண்டு ரெண்டு போலீஸ் போட்டிருந்தாவே அவங்க உள்ளே வந்திருக்க மாட்டாங்களே. ஒரு மாநிலத்துடைய தலைவர், உங்களுக்கு தகவல் உளவுத்துறையால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஏன் காவல்துறை அங்கே போடவில்லை? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா? அப்போ இவ்வளவு காவல்துறையிலே பல்வேறு அடுக்குமுறைகளை வைத்திருக்கிற இந்த காவல்துறை ஏன் அண்ணனை பாதுகாக்கவில்லை? அவரை பாதுகாப்பதற்கு ரேடார் மூலமாக எல்லாம் கண்காணித்ததாக காவல்துறை வட்டத்தில் இன்றைக்கு பேசப்படுகிறது. எதை கண்காணித்தீர்கள் நீங்கள்? ஸ்டாட்லைட் மூலமாலாம் கணிச்சா கண்காணிச்சோம்னு சொல்கிறாங்க. எப்படி கண் கண்காணிச்சிங்க? அதை வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் காட்ட தயாரா? அப்போ கொலையாளிகள் வருவது, கொலையாளிகள் போவது, ஒரு வாரம் அந்த தருமருங்கிறவன் அங்கேயே தங்கி அங்கேயே ஆட்டோவிலேயே உட்கார்ந்து நோட்டமிடுவது எல்லாம் உங்களுடைய ரேடாரில் பதிவு செய்யப்பட்டதா இல்லையா? இதெல்லாம் ஆளும் அதிகார வர்க்கங்கள் பதிச்சொல்லி ஆக வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கொலை நடந்த இடம் குறுகலான வளைவு பகுதி, சிறிய இடத்திலே வெட்டியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அக்கம் பக்கத்தினர் கூச்சலிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு பிறகு இருசக்கர வாகனங்களிலே அந்த வீடியோ காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட மூன்று வண்டி வாகனங்கள், ஆறு பேர் கொண்ட குழு என்றெல்லாம் பேசினார்கள். இன்றைக்கு கைது நடவடிக்கை பன்னெண்டாக உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு காலையில் கோவையில் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. இப்போ நான் வினா எழுப்புகிறேன், ஆளும் அதிகார வர்க்கத்திற்கும் ஆளுகிற அரசிற்கும் நான் வைக்க விரும்புகிற கேள்விகள். ஐந்து ஐம்பத்தி ஆறுக்கு கொலையாளிகள் அந்த தெருவுக்குள்ளே நுழைகிறார்கள். ஆறு ஏழுக்கு அந்த கொலையாளிகள் அங்கிருந்து தப்பிக்கிறார்கள். ஆக பதினோரு நிமிடங்களுக்குள் இந்த பிரச்சனைகள் முடிந்து விடுகிறது.
கொலையாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அண்ணாநகர் காவல் நிலையத்திலே சரண்டராயிருக்கிறார்கள். அண்ணாநகருக்கும் வெட்டப்பட்ட பெரம்பூருக்கும் அதிகபட்சமாக இருபது நிமிடத்தில் போய்விடலாம், அல்லது ஒரு மணி நேரமே எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து மணி நேரம் அவர்கள் எங்கே போனார்கள்? காவல்துறை விளக்கம் சொல்ல வேண்டும். சரண்டர் ஆயிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லலை, கைது பண்ணிட்டோம்னு சொல்கிறீங்க. அங்கே முரண்பாடுகள் இருக்கிறது. கொலையாளிகள் அந்த அந்த தெருவில் அவர்கள் பயணிக்கிறது தெரிகிறது. அவர்கள் எங்கெங்கே போனார்கள் என்பதை ஏன் இதுவரை காவல்துறை விசாரிக்கவில்லை, கவனிக்கவில்லை? அப்போ கொலையாளிகளை மாற்றியிருக்கிற மாற்றியிருக்கிற பக்குவம் நடந்திருக்கிறது என்கிற சந்தேகம் வலுக்கிறது. கொலையாளிகள் பெரம்பலூர் பெரம்பூரிலிருந்து அண்ணா நகருக்கு வருவதென்றால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு மணி நேரத்திற்குள் போய்விடலாம். டிராஃபிக்காக இருந்தால் கூட போயிடலாம். ஆனால் இரவு ஒன்றரை மணிக்கு அவர்கள் அங்கே போய் ஆசராகிறார். அப்போ கொலையாளிகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.